தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யாக்கோபு அதிகாரம் 1 வசனம் 12. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையிலே தேவனை துதிக்கிறோம், போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதப்பா. ஆமாண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் பாவ சோதனைகளை மேற்கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. பிசாசின் சோதனைகளை மேற்கொள்ளுகிற கிருபையை தாங்க. உலகத்தின் சோதனைகளை மேற்கொள்ளுகிற கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியங்கள் ஆண்டவரே சோதனையை கொண்டு வருகிறதோ அந்த காரியத்தை கர்த்தர் கொடுக்கிற பலத்தோடு மேற்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவரே அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை நீங்க கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ன சோதனையை கடந்து போய்கொண்டிருக்கிறார்களோ அந்த சோதனையின் பாதையை சகிக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிலே உத்தமமாய் உம்முடைய பிள்ளைகள் நிலை நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அதுல தேவ பலத்தோடு நிற்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. தங்களுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நன்மையை செய்வீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ஜீவ கிரீடத்தை அருளுவீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். என்ன சோதனையாயிருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு மேற்கொள்ற கிருபையை கர்த்தர் இந்த நாளை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.